எல்லாருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த மாதிரியான பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி உங்களோட ஜாதகப்படியான பலன்கள் தான் முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு மனசில் ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. நீங்கள் இந்த பொது பலன் அப்படின்றத கேட்டுட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த விஷயம் நடக்கலை உங்களுக்கு அப்படின்றப்ப அது ரொம்ப கவலைகளை ஏற்படுத்திடும். அதனால தான் பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு தெளிவாக அந்த விஷயத்த சொல்லிடுறேன். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது எல்லா விஷயங்கள்லையுமே எல்லாருமே கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களோட ஜாதகம் நல்ல நிலைமையில் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு ஒரு சுமாரான ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதங்களில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சில விஷயங்கள் வந்து சொல்லலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படத்தான் செய்யும். அது குடும்பத்தில் இருக்க கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கோங்க. ஒருத்தர் கோவப்பட்டு பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்துக்கணும். அவங்க பேசுகிறாங்களே அப்படின்றதுக்காக பதிலுக்கு நீங்களும் பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருக்க எல்லா உறவுகள்கிட்டையுமே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது எடுத்துக்கிட்டோம்னா பணவரவு அப்படின்றது கிடைக்கும் தாங்க. ஆனால் கிடைக்கக்கூடிய பணம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா வந்து செலவுகளையும் ஏற்படுத்தி விட்டுரும், சேர்த்து வைக்கிறது. செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலேயும் வரும். வண்டி வாகனங்கள் மூலமாக செலவுகள் வரும். ஒருவேளை உங்களுக்கு தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. இந்த வண்டி வாகனங்கள் இந்த மாதிரிலாம் ஆடம்பர பொருட்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வாங்குவீங்க. அது மூலமாக வந்து செலவுகள் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து மருத்துவ செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகும். இந்த மாதிரி எல்லா வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படும். ஏன்னா ஏற்படக்கூடிய செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி செலவு பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகும். தேவையான விஷயங்களுக்கு மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஆசைகளை நிறைய ஏற்படுத்திவிடும். நமக்கு ஆசை ஏற்பட்டுருச்சு, ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னோடனே உடனே ஏதாவது ஒரு வகையில் வந்து அந்த பொருளை வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த பொருள் நமக்கு தேவையா, இப்போ தேவைப்படுதான். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கையில் நம்மக்கிட்ட அந்த பொருளை வாங்கிறதுக்கான பணம் இருக்கா, இதெல்லாம் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முடிவெடுங்க. ஏன்னா அந்த மாதம் அப்படின்றது நீங்கள் எந்த ஒரு முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க, அவசரப்பட்டுறாதீங்க. உடல் நலம் உடல் நலம் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்யும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நைட்லலாம் அந்த சரியான டைமுக்கு தூங்க முடியாது. சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கனவுகள் மூலமாக இந்த தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும், நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சரியான டைமுக்கு சாப்பிட பாருங்கள், தூங்க பாருங்கள், சரிங்களா? மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகளுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா கவனம் போகும்.
கொஞ்சம் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்த வச்சிரும். அதனால் ஒன்றும் பெரிய அளவில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம்ன்றது இல்லை. பிப்ரவரி மாதத்தில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படின்னா எதை சொல்லலாம் அப்படின்னா, இந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் போகிறது. அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது வேலை வேலை விஷயமாவோ இல்லை தொழில் விஷயமாவோ இல்லை வேறு ஏதாவது பர்சனல் விஷயங்களாவோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்காதா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை வாய்ப்புகளில் சொல்லணும் அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு அந்த பதிமூணாம் தேதி வரையும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன தடங்கள் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படுற மாதிரி இருக்கும். புரிஞ்சதுங்களா? சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி விட்டுரும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நம்ம இதை பண்ணலாமா வேண்டாமா, இல்லைன்னா ஒரு புதுசாக வந்து ஒரு இடத்துல ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்கு, பேசாமல் இங்கேருந்து அங்கே போகலாமா, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை விஷயமா உங்களுக்கு ஆசைகளையும் ஏற்படுத்தும். அந்த ஆசைகளை ஏற்படுத்தி விட்டு அதில் ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தி விடும். அந்த ஒரு குழப்பம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒரு குழப்பமான மனநிலையில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன், எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணி எடுங்கன்னு. இந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பேச்சுக்களில் கவனமாக இருந்துக்கணும். அது குடும்பமாக இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே என்ன பேசுகிறோம் என்னன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இந்த தூண்டிலில் சிக்கின மீன் மாதிரி வந்து நீங்களாக போய் வந்து பே எதையாவது தேவையில்லாமல் பேசிட்டு தேவையில்லாமல் எதையாவது பண்ணிவிட்டு நீங்களாகவே போய் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. வேறு ஏதாவது இந்த மாதத்தில் சொல்லிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா கோபம் அப்படின்றத வந்து குறைச்சிக்கணும். கோபத்தை எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
அதே மாதிரி தான் உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றத தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அதெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தான் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களும் குறையும், கொஞ்சம் பிரச்சனைகளும் வந்து குறைய ஆரம்பிக்கும். பிப்ரவரி மாதம் அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அவசரப்படாமல் முடிவெடுக்கிறதுக்கு அதுக்குண்டான வழிகளை பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.